திரைக்கில் ஒன்று சேர்ப்பான் அவனும் அந்த அடியானும் அந்த அந்த திரைக்குள் நடப்பதை மக்ஷரில் யாரும் பார்க்க முடியாது அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்கிக் கேட்பான் இந்த பாவத்தை இந்த நேரத்திலே செய்தாயா இந்த பாவத்தை இந்த நேரத்திலே செய்தாயா என்று அவன் யால்லாஹ் செய்தேன் செய்தேன் என்று சொல்லும்போது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்குவான் அவன் நினைத்துக் கொள்வான் நான் அழிந்து விட்டேன் என்று அப்போது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான் சத்ர்தூஹ அலைக்க ஃபித்துன்யா சத்தர் தூகா அலைக்கிண்ய நாம் கோடான கோடி பாவங்களை செய்கிறோம் கண்ணிய குறைவான பாவங்களை செய்கிறோம் அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய நிலையிலேயே நமக்கு வெளிப்படுத்திவிட்டால் இந்த உலகத்தில் எவரும் எமக்கு கண்ணியம் தர மாட்டார்கள் அல்லாஹ் மறைக்கீரான அதை சத்தர் தூகா அலைக்கி யா ஏன் அல்லாஹ் மறைக்கிறான் அல்லாஹ் அல் கரீம் அல்லாஹ் கண்ணிய மிக்கவன் அடியானுக்கு அந்த கண்ணியத்தை கொடுப்பதை அல்லாஹ் விரும்புகிறான்